மாண்பு அம்மா அவர்கள் ஏற்கனவே மழைநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்பொழுது கூட மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. அன்னைக்கு மாண்பு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அன்னைக்கு இவர் கலைஞர் கருணாநிதி கூட அதை திட்டத்தை மிக கேலி பேசி கிண்டல் பேசினார். மக்களை வதைக்கிறார்கள் என்றெல்லாம் சொன்னார். பின்னால் அந்த திட்டம் மக்களால், உலக மக்களால் பாராட்டப்பட்டது, இந்திய மக்களால் வரவேற்கப்பட்டது. இன்றைக்கி அந்த திட்டம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. ஆக இது போன்ற நாங்கள் இன்றைக்கு நான் தொடங்கியிருக்க தெர்மோகோல் என்பது இது ஏற்கனவே கண்டறியப்பட்ட ஒன்று என்னிடத்தில் சொன்னார்கள் அதிகாரிகள். ஏற்கனவே சில குறிப்பிட்ட ஏரியாவில் போட்டிருக்காங்க. எனவே இதன் மூலமாக இந்த எவாப்ரேஷனை தடுக்க முடியும், வாட்டருடைய எவாப்ரேஷனை தடுக்க முடியும். கீழே பூமியினுடைய ஆர்க்க சக்தி, பூமியில் இழுக்கிற சக்தியும், எனவே வைகை டேம் என்பது ரொம்ப உயரமானது. அந்த உயரத்திலேருந்து கீழே தண்ணி போயிருச்சு. எனவே ஒன் தேர்டு வந்து ஆவியாகிறது தடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் கலந்து கொண்டால் சிறப்பாக இருக்குன்னு சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தான் கலந்து கொண்டது. இப்போ இதை சமூக வலைத்தளங்களில் இதை பற்றி விமர்சனங்கள் அதிகமாக வருகிறது. சில பாராட்டி எனக்கு கொடுத்திருக்கிறார், எனக்கு பாராட்டும் தெரிவித்திருக்கிறார். ஒரு முன்னோடியான திட்டத்தை நீங்கள் தொடங்கி வைத்திருக்கிறீர்கள். எனவே எதிர்காலத்தில் இனிமேல் இந்த நீர் ஆவியாகிறத தடுக்கின்ற வகையில் ஏதாவது ஒரு திட்டம் வகுத்தாக வேண்டும். அப்படி அடிப்படையில் இன்றைக்கி நீங்கள் தொடங்கியிருக்கீங்க. உண்மையிலே உங்களுக்கு பாராட்டியும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க.